வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தாஜ்மஹாலின் ஐந்து கிலோமீட்டர் சுற்று வட்டார பகுதியில் வனப்பகுதிகள் அழிவை தடுக்கவும் பல்லுயிரை பாதுகாக்கவும் அனுமதியின்றி மரங்களை வெட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தாஜ்மஹாலின் ஐந்து கிலோமீட்டர் சுற்று வட்டார பகுதியில் வனப்பகுதிகள் அழிவை தடுக்கவும் பல்லுயிரியலை பாதுகாக்கவும் அனுமதியின்றி மரங்களை வெட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் தினம் மே ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் அண்ணா தலைமையிலான ஆட்சியில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்பட்டது. சர்வதேச தொழிலாளர் தினம் மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் அண்ணா தலைமையிலான ஆட்சியில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்தியாவில் கடந்த ஏப்ரலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இது இல்லாத அளவில் அதிகபட்சமாக சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி சுமார் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு லட்சம் கோடி வசூல் ஆகியுள்ளது. இந்தியாவில் கடந்த ஏப்ரலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுவரை இல்லாத அளவில் இல்லை அளவில் அதிகபட்சமாக சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி ஆனது சுமார் ரெண்டு புள்ளி முப்பத்தேழு லட்சம் கோடி வசூல் ஆகியுள்ளது. ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜூலை ஒன்றில் அமலானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது பாட்மிண்டன் வீராங்கனை சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி ஆகிய இருவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி.